ஏன் சார் எம்ஜிஆர் மேல இவ்வளவு தீரா காதல், இவ்வளவு அவர் மீதுவான வெறி, அவருக்காக எதையும் செய்ய துணிந்தது என்ன காரணம்?
அது ஒரு ஒரு திரைப்படத்தின் வாயிலாக அவர் எங்களை கூர்மைப்படுத்தினார். நாங்க வந்து ஒரு ஒரு பாடல் வரிகளின் பொருள் என்ன,
எனும் முதலாண்டெடுத்த தொழிலா
ஒரு வசனத்தினுடைய உச்சம் என்ன,
தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்களே, இதுதானே நாட்டுக்கு தேவையானது.
இந்த வசனம் எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்குது அப்படின்னு அப்படி ஆய்வு பண்ணக்கூடிய ஆட்கள் நாங்க.
எம்ஜிஆரின் பாடல்கள், எம்ஜிஆரின் படங்கள் மனிதனுக்கு வாழ்க்கையை
வாத்தியார் நாங்க சொன்னதே வாழ்வியலுங்க.
சினிமா கிடையாது, அது வாழ்வியல்.
எம்ஜிஆர் படம் என்பது ஒரு வாழ்வியல். ஒண்ணும் இல்ல, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
அப்ப நீங்க இந்த வரிகளை கவனிங்க. இந்த வரிகள் தான் எங்களை வந்து அப்படியே வழி நடத்துச்சு. அவர் பின்னாடி பயணிக்கணும், இந்த மனிதர் ஏதோ ஒண்ணு சொல்றாரு, இந்த சமூக மாற்றத்துக்காக ஒண்ணு சொல்றாரு. 1956ல சொல்றாரு, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. இந்த பாடல் வரிகளை மட்டும் நீங்க போய் போட்டு கேளுங்க.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.
அது எல்லா காலத்துக்கும் பொருந்துதா இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு அவர் இந்த சமூகத்தை நேசிச்சிருக்காரு, அளவுக்கு இந்த சமூகத்துல மாறுதல் கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்க இந்த பழைய திரைப்பாடல்களை எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சரி
சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.